பசும்பொன் தேவரிடத்தில் அவர் எப்படி வாழ்ந்தார், என்னவாக அவதரித்தார்?
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன்.
திருமுருகனாகவே மனிதரில் முருகன் என்று வாரியார் சொன்னாரே, என் அப்பன் முருகன், என் அப்பன் முருகன் என்று மேடை தோறும் வாரியார் சுவாமிகள் கத்தி கதறி பஜன் பாடிக்கொண்டே இருப்பார். அவர் சொல்றாரு, முருகா முருகா முருகானு மூச்சுக்கு முன்னூறு தடவை முருகனை சொன்ன வாரியார் அவர்கள் தன்ன முருக அவதாரம் அப்படின்னு சொல்லல.
நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன்.
அவர் யார சொல்றாரு? பசும்பொன் தேவரை சொல்லுகிறார். மனிதரில் முருகன் என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுகிறார் என்று சொன்னால், முருகா முருகா என்று முன் மூச்சுக்கு முன்னூறு தடவை அழைக்கிற அவருக்குத்தான் தெரிகிறது, இந்த மானுட ஜென்மத்தில் ஒரு முருகன் அவதரித்திருக்கிறார், அவர்தான் பசும்பொன் தேவர் என்று வாரியாருக்கு தெரிந்திருக்கிறார்.
அப்படின்னா மதுரை மக்கள் எத்தனை புண்ணியம் பண்ணி இருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தின் விளைவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவதரித்தார். தென் தமிழ்நாட்டின் மாபெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் சிலைக்கு அருகே மயிலும் வைக்கப்பட்ட உள்ளது. தேவர் மூலம் மனித உருவில் முருகன் வாழ்ந்தார். அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தாழ் பணிந்து வணங்குகிறேன்.
pawankalyan வந்து அஹ், முத்துராமலிங்க தேவரை பத்தி சொல்லி உரைய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா முருகர் மறு உருவம் முத்துராமலிங்கம் அப்படின்ற மாதிரி பேசி அந்த உரையை ஆரம்பிச்சாங்க.
இல்லை, உங்களுக்கு தெரியும், இப்போ அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம தாத்தா முத்துராமலிங்க தெய்வ திருமகன் யாருன்னா அவர் வந்து உங்களுக்கு தெரியும், பெரிய முருக பக்தர். அவர் சொல்லப்போனால் ஒரு சித்தர், ஞானி போல் வாழ்ந்தார். அவர் திருமணம் செய்து கொள்ளலை. அவர் அறைக்குள்ளே போனீங்கன்னா அந்த தவம் செய்கிற, நான் கூட அதில் பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். அந்த வீட்டில் இருக்க அறையில் தவம் அப்படி கண் மூடி தியானம் பண்ணியிருக்கேன். அவர் இறந்ததுக்கு அந்த மயிலெல்லாம் வந்து கதறி அழுதது அப்படிலாம் நீங்கள் ப படிச்சிருப்பீங்க. அவர் அப்படி அவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத அது சொல்கிறாரு. அது மாதிரி தான் நம்ம ஐயா சாண்டா சின்னப்பத்தேவரும் உங்களுக்கு தெரியும். அவங்க பேர் சொல்லி யாரையும் அழைக்க மாட்டார். வா முருகா, போ முருகா, உட்காரு முருகா, உட்காருங்க முருகா அப்படி தான் பேசுவார் அவர். அந்த மாதிரி முருகன் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாட்டோடு ஐக்கியமாகி அவருடைய பக்தர்களாக இருந்த ஒருவரில் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவரும் ஒருத்தர். அதனால அதை சொல்கிறார். அது அவர் அதை சொல்கிறதுல நமக்கு பெருமை தான்.
ஏழாவது படையாக பசும்பொன் கிராமத்திலே குடியமர்ந்து அன்று அருள்பாலித்து வந்தாரே அந்த எம்பெருமான் நடமாடும் முருகக் கடவுள் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவர்.